எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை பாஜகவுடன் இணைத்தாலும் இணைத்து விடுவார் என துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சென்னையில் நடைபெற்ற நாற்பத்தெட்டு ஜோடி திருமணத்தை நடத்தி வைத்து பேசிய உதயநிதி ஸ்டாலின், எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமிக்கு நம்முடைய திட்டங்களை பார்த்து பயங்கரமாக கோபம் வருகிறது என்றும், வரத்தான் செய்யும் என்றும், வேற வழியில்லை அவருக்கு, ஆனால் மக்கள் நம்முடைய திட்டங்களை எப்படி கொண்டாடுகிறார்கள் என்பதை பார்த்து அவருக்கு கோபம் வருகிறது, எரிச்சல் வருகிறது. நமது முதலமைச்சரை மக்கள் வாழ்த்துகின்றனர், அதனால் அவருக்கு அந்த வயிற்றெரிச்சல் வந்து கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, அவர் இன்னொரு கேள்வி கேட்கிறார், ஏன் எல்லா திட்டத்துக்கும் கலைஞர் பெயரை வைக்கிறீர்கள் என்கிறார். தன்னுடைய தொண்ணூற்றி ஆறாவது வயது வரை தமிழ்நாட்டுக்காக தமிழ் மக்களுக்காக ஓயாது உழைத்த கலைஞரின் பெயரை சூட்டாமல் நாம் யார் பெயரை சூட்ட முடியும்? கூவத்தூரில் ஊர்ந்து போன கரப்பான் பூச்சி பெயரை வைக்கலாமா? இல்லை மறைந்த முன்னாள் முதலமைச்சர் எம்ஜிஆர் பெயரையோ ஜெயலலிதா பெயரையோ வைத்தால் கூட எடப்பாடி பழனிசாமி ஒத்துக்கொள்ள மாட்டார். அவருக்கு இப்போது மோடி பெயரை வைக்கலாம் அல்லது அமித்ஷா பெயரை வைக்கலாம் என்பார். இவர் மூணு மாதம் முன்பு என்ன சொன்னார்? எந்த நேரத்திலும் பாஜகவுடன் கூட்டணி கிடையாது என்றார். இப்போது சேலத்தில் பத்து நாட்களுக்கு முன்பு ஐடி ரெய்டு நடந்தது. ரெய்டு நடந்த அடுத்த நாளே சொல்கிறார், கூட்டணி பற்றி இப்போது பேச முடியாது என்கிறார். தேர்தல் நெருக்கத்தில் பேசிக்கொள்ளலாம் என்கிறார். இன்னும் ஒரு ரெய்டு நடந்தால் போதும், அதிமுகவை பாஜகவோடு இணைத்தாலும் இணைத்து விடுவார். அந்த அளவுக்கு இன்றைக்கு அதிமுக நிலைமை உள்ளது. இதையெல்லாம் மக்களிடம் நீங்கள் பேச வேண்டும். வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மிக முக்கியமான தேர்தல். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தலில் நாற்பதுக்கு நாற்பது தொகுதி மிகப்பெரிய சாதனை தமிழ்நாட்டு மக்கள் தந்தார்கள். அதன் தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் குறைந்தது இருநூறு தொகுதியில் திமுக வென்றாக வேண்டும் என தலைவர் அறிவுறுத்தியுள்ளார். அதற்கு நீங்கள் உங்களது பங்களிப்பை தர வேண்டும் என்று உதயநிதி ஸ்டாலின் கேட்டுக்கொண்டார்.
வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.